Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.5ல் இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். முக்கோணம் ஏபிசியை வரைந்து அதன் நடுக்கோட்டு மையத்தை குறிக்க. ஃபர்ஸ்ட் முக்கோணம் ஏபிசியை வரையணுமாய், அதுக்கு பிறகு அதோட நடுக்கோட்டு மையத்தை நம்ம குறிக்கணுமாய். சரிங்களா? உதயப்படத்தில் வரைஞ்சிருக்கேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் வரையணும். இதோட நேம் கொடுத்துட்டாங்க ஏபிசி. அப்போ இது ஏ, இது பி, இது சி. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இங்கு ஏயில் செங்கோணம். ஏயில் செங்கோணம்னா நம்மளுக்கு ஏ கோணம் நம்மளுக்கு 90 டிகிரியா இருக்கும். இதுதான் என்னன்னா செங்கோணம். சரிங்களா? நெக்ஸ்ட் ஏபி is equal to 4 centimetre. இது ஏ, இது பி. அப்போ இந்த பக்கத்தோட அளவு 4 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு ஏசி is equal to 3 centimetre. இது ஏ, இது சி. அப்போ இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு 3 சென்டிமீட்டர். ஃபர்ஸ்ட் தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையணும். அதுக்கு பிறகு நடுக்கோட்டு மையத்தை குறிக்கணும். சரிங்களா? நான் ஃபர்ஸ்ட் முக்கோணம் வரைகிறேன், அதுக்கு பிறகு நடுக்கோட்டு மையம் எப்படி குறிக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ஓகே, எப்போ மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல்ல வரையணும். நம்மளுக்கு ஏபி 4 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? 0ல ஒரு புள்ளி வைக்கணும், தென் 4லையும் ஒரு புள்ளி வைக்கணும். வச்சு இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிருங்க. இப்போ நம்மளுக்கு இது ஏ, இது பி, நம்மளுக்கு இது 4 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இனி கோணம் ஏ நம்மளுக்கு 90 டிகிரி. அப்போ பாகிமானியை எடுத்துக்கோங்க, கரெக்டாக ஏ புள்ளியில் வைங்க. சரிங்களா? வச்சுக்கிட்டு இப்போ நம்மளுக்கு இங்கே 90 டிகிரி. அப்போ நம்மளுக்கு கோடு இங்கோடு தான் போகுது. இங்கேருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்கள் பார்க்கணும். ஓகே, அப்போ இங்கே 90ன்னா இருக்குது. அப்போ அதுக்கு நேராக ஒரு புள்ளி வச்சிருங்க. இப்போ இந்த புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இங்கே ஒரு ஆரோ, நம்மளுக்கு ஏ கோணம் 90 டிகிரி. அப்போ எழுதிடலாம் இங்கே 90 டிகிரி. இனி ஏ புள்ளியிலிருந்து 3 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. கரெக்டாக காம்பஸோட முனை 0ல இருக்கணும். அதுக்கப்புறம் பென்சில் கரெக்டாக 3ல இருக்கணும். சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். இப்போ நீங்கள் ஏ புள்ளியிலிருந்து இந்த லைனை வெட்டுற மாதிரி ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இந்த லைனை இந்த வில் வெட்டும் போது அங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு சி. இனிமேல் இந்த சி புள்ளியையும் பி புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஏபிசி என்கிற ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். சரிங்களா? நம்மளுக்கு இங்கே ஏசி 3 சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். இதெல்லாம் உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. இப்போ நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனிமே ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நான் ஏபி இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக ஏ புள்ளியில வைக்கணும். சரிங்களா? வச்சுக்கிட்டு இப்போ இந்த ஏபி இந்த பக்கத்துல இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம் தான். ஆனால் பாதிக்கு மேலே எடுத்து மேலே ஒரு வில், இந்த மாதிரி மேலே ஒரு வில், அதே மாதிரி கீழேயும் ஒரு வில்லு. ஓகேங்களா? இப்போ அளவை மாற்றாம பி புள்ளியில் வைத்து இப்போ நம்ம வரைஞ்ச வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இந்த மாதிரி. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அதே மாதிரி இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை இணைத்து நம்ம கோடு வரைஞ்சிடலாம். அதாவது டாட் டாட் வச்சு நம்ம கோடு வரைய போறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, ஏபி இந்த கோட்டு துண்டை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். சரிங்களா? இந்த புள்ளி எனக்கு பி, நம்ம இந்த புள்ளியை பின்னு எடுத்துக்கிறோம். இதுதான் நம்மளுக்கு ஏபி இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி. இனி பிசி இந்த பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கலாம். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக பி புள்ளியில வைங்க. இங்கேயும் அதே மாதிரி தான். இது பாதினா நீங்க பாதிக்கு மேலே அளவெடுக்க போறீங்க. எடுத்து கீழே ஒரு வில், அதே மாதிரி மேலேயும் ஒரு வில்லு. இனிமே அளவை மாத்தாம சி புள்ளியில் வைத்து நம்ம இப்போ வரைஞ்ச வில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில்லு, அதே மாதிரி மேலேயும். ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை இனிமே இணைத்து நம்ம கோடு வரைஞ்சிக்கலாம். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு. அப்பதான் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகே, வரைஞ்சிட்டோம். நம்ம இப்போ வரைஞ்ச கோடு இது. சரிங்களா? அப்ப இந்த கோடு பிசி இந்த பக்கத்தை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை நம்ம Q அப்படின்னு குறிப்போம். இதுதான் இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி. இப்ப நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்? ஏபி இந்த பக்கத்தோட நடுப்புள்ளி பி. அப்போ இதோட எதிர்முனை என்னது? சி. அப்ப சிக்கு கூட இந்த நடுப்புள்ளியான பி புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கலாம் இந்த மாதிரி. அதே மாதிரி பிசி இதோட நடுப்புள்ளி Q. அப்போ இதோட பிசி இந்த பக்கத்தோட எதிர்முனை என்னன்னா ஏ. அப்போ இந்த Q என்கிற இந்த நடுப்புள்ளியையும் ஏ புள்ளியையும் இணைத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ பாத்தீங்களா, நம்மளுக்கு ரெண்டு நடுக்கோடுகள் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை ஜி என்கிற லெட்டரால குறிப்போம். சரிங்களா? இப்போ நம்ம நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே பேலன்ஸ் நம்மளுக்கு பி என்கிற ஒரே ஒரு முனை மட்டும் இருக்கு. அதை என்ன பண்ணணும்னா பில இருந்து இந்த நடுக்கோட்டு மையம் ஜி இருக்கு பாத்தீங்களா, அந்த வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம் இந்த மாதிரி. சரிங்களா? உங்க புக்லயும் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிருக்காங்க. அதை தான் நம்மளும் இங்க ஃபாலோ பண்ணிருக்கோம். இப்போ கொஸ்டின்ல கேட்ட மாதிரி நம்ம நடுக்கோட்டு மையத்தை கண்டுபிடிச்சிட்டோம். இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் ஏபிசியை வரைந்தேன். படி 2, ஏபி மற்றும் பிசி ஆகிய இரு பக்கங்களுக்கு மையக்குத்து கோடுகள் வரைந்தேன். படி 3, ஏபியின் நடுப்புள்ளி பி மற்றும் பிசியின் நடுப்புள்ளி Q என குறிக்கப்பட்டது.
படி 4, நடுக்கோடுகள் CP மற்றும் AQ ஐ வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி G ஆகும். படி 5, புள்ளி G ஆனது முக்கோணம் ABCயின் நடுக்கோட்டு மையம் ஆகும். ஓகேங்களா? நம்ம இந்த டயக்ராம் எப்படி டிரா பண்ணமோ அதை நான் வந்து அப்படியே நான் இங்கே வரைமுறையாக எழுதியிருக்கேன். உங்களுக்கு இது புரியும் நினைக்கிறேன். நம்ம இந்த பயிற்சி 4.5ல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.